உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறது என்ன? அதுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். நான் ஒருவனாய் ஆலயம் மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்தில் அவர்களை மிதித்து என் உக்கிரத்தில் அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் வஸ்திரம் அவர்கள் ரத்தம் என் வஸ்திரங்களின் மேல் தெறித்தது. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, என் வஸ்திரத்தை என் உடுப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? கரைப்படுத்தி கொண்டேன். அவர் தான் பிரசங்கம் பண்ண சொல்றாரு, நாட்களையும் காலங்களையும் கரைப்படுத்தாதீர்கள். ரெண்டாவது, ஊழியக்காரனே உன்னுடைய வஸ்திரத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, கரைப்படுத்தாதீங்க. ஊழியக்காரனுக்குன்னு சில நல்ல வஸ்திரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆசாரிய வஸ்திரத்தை கிழிக்க கூடாது. ஆசாரியனாகிய ஆரோன் ஆசாரிய வஸ்திரம் உடுத்தி ஊழியத்தில் நிற்கிறான். தன் ரெண்டு பிள்ளைகள் செத்து போன உடனே மோசே சொல்றான், உன்னை கீறி கொள்ளக்கூடாது, உன் வஸ்திரத்தை கிழிக்க கூடாது, வஸ்திரம் கரைப்பட்டு போய்விடக்கூடாது, ஊழியக்காரன் வஸ்திரம் கரைப்பட்டு போய்விடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், உங்க உடுப்பை உங்க வஸ்திரத்தை நீங்களே கரைப்படுத்திக்கிட்டே நீங்களே, ஆனா ஊழியக்காரனை பார்த்து நீ உன்னுடைய வஸ்திரத்தை கரைப்படுத்தாதுன்னு பல வசனம் எழுதி வச்சிருக்கிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயமா இருக்கு ஆண்டவரேன்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, நான் என் வஸ்திரத்தை கரைப்படுத்தினதுக்கு காரணமே ஜனங்க தான். அதனாலதான் அந்த வசனத்துல என்ன எழுதுறாரு, மூன்றாவது வசனத்துல, நான் ஒருவனாய் ஆலயம் மிதித்து ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை, என் கோபத்திலே, ஆமா நல்ல கவனிங்க, என் கோபத்திலே அவர்களை மிதித்தேனே, என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேனே. அப்ப அவங்க ரத்தம் வெளியே வந்த பொழுது என் ஆடை என் வஸ்திரம் கரைப்பட்டு போயிற்று. ஆமென். எனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம், மனிதர்கள் மேல் எனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் என்னுடைய வஸ்திரம் கரைப்படுகிறது. மனிதர்களை நியாயம் தீர்க்கிற பொழுதெல்லாம் என்னுடைய வஸ்திரம் கரைப்படுகிறது. மனிதர்களுக்கு தீர்ப்பு எழுதும் பொழுதெல்லாம் என்னுடைய வஸ்திரம் கரைப்படுகிறது. மனிதர்களை குற்றப்படுத்தி அவர்களுக்கு அழிவை நியமிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய வஸ்திரம் கரைப்படுகிறது.
ஆமென், ஆமென். அவர் சொல்றாரு, நான் கோபப்பட்ட மாதிரி, நான் நியாயம் தீர்த்த மாதிரி, நான் நீதி செய்த மாதிரி, நான் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பழிக்கு பழி வாங்கின மாதிரி என் ஊழியக்காரன் இந்த மாதிரி ஒருவரும் செய்தா நான் ஏத்துக்க மாட்டேன்றார். நீங்க இன்னொருவரை குற்றப்படுத்துறது தேவனுக்கு பிடிக்காது. நீங்க தேவன் ஒருவரை குற்றப்படுத்துறதே அவருக்கு கரையாயிட்டுன்னு சொல்லும் போது நீங்கள் இன்னொருவரை குற்றப்படுத்தினால் நீங்கள் எவ்வளவு கரைபடுவீர்கள்? தேவன் ஒருவரை நியாயம் தீர்த்தால் அவர் கரைபடுகிறாராம். தேவன் ஒருவனை மிதித்தால் அவர் கரைபடுகிறாராம். தேவனுடைய உக்கிரம் ஒரு ஜனத்தின் மேல் வரும்பொழுது அவர் கரைபடுகிறாராம். இந்த தப்பை என் ஊழியக்காரன் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரன் பழிக்கு பழி வாங்குறான், அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லு. என் ஊழியக்காரன் சில ஜனங்களை மிதிக்கிறான், மிதிக்க கூடாதுன்னு சொல்லு. சில ஜனங்க மேல என் ஊழியக்காரன் கோபமா இருக்கான், அது கோபப்படக்கூடாதுன்னு சொல்லு. சில ஜனங்களுக்கு நியாய தீர்ப்பு எழுதுறான், அவனுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லு. நான் இதை செஞ்சு நான் கரப்பட்டிருக்கிறேன், இதை என் ஊழியக்காரன் ஒருவரும் செய்யக்கூடாதுன்றார். ஆமென், ஆமென். இந்த மாதிரி தப்பு எத்தனை பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பழி வாங்குற வேலை எத்தனை பேருக்கு நடக்குது? மற்றவங்களை நியாயம் தீர்க்கிற வேலை எத்தனை பேருக்கு நடக்குது? மற்றவர்களை குற்றப்படுத்துகிற வேலை எத்தனை பேருக்கு நடக்குது? நீங்க அதை பண்ணும் பொழுதெல்லாம் உங்க ஆவிக்குரிய வஸ்திரம் கரப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த செயல் தேவனுடைய வஸ்திரத்தையே கரப்படுத்துச்சுன்னா உங்களை என்னையும் கரைப்படுத்தாம இருக்குமா? ரோமர் 2ஆம் அதிகாரத்தில் அதானே சொல்றாரு, நீ குற்றப்படுத்துறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ குற்றப்படுத்தினா நீ எந்த குற்றத்தை மற்றவன் மேல் திணிக்கிறாயோ அதே குற்றத்தை நீ செய்வாய். நீ மற்றவனை குற்றப்படுத்தாத, மற்றவனை நியாயம் தீர்க்காத, மற்றவன் பழிக்கு பழி வாங்காத, மற்றவனை அற்பமா நினைச்சு அவன் மூடன்னு சொல்லாத. இந்த மாதிரி தன் வஸ்திரத்தை கரப்படுத்துற ஊழியக்காரங்க மெட்ராஸ்ல தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? நான் கேட்டேன், ஆண்டவரே இவ்வளவு தெளிவா ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசணும்னு விரும்புறீங்களே, இவ்வளவு உங்களை பத்தி இந்த உலகத்துக்கு இதுவரைக்கும் இவ்வளவு தெளிவா சொல்றதுக்கு நீங்க இடம் கொடுக்கலையா, ஆள் இல்லையாப்பா? இதெல்லாம் ஒவ்வொரு ஊழியக்காரனும் முதல்ல ஊழியத்துக்கு வரும்போதே சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாடம் அல்லவா? சாகிற நேரத்தில் சொல்லி என்ன லாபம் ஆண்டவரே? ஊழியத்துக்கு வரும்பொழுதே இந்த மாதிரி உபதேசங்களை சொல்லி நீங்க ஊழியத்துக்கு வருகிறவர்கள் இப்படி உங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னால் ஆடுற பாடல் வருமா? குதிக்கிற பாடல் வருமா? நடன பாடல் வருமா? வஸ்திரம் கிழிக்கிற பாடல் வருமா? தலைமுடியை அவுத்து போட்டு தன்னுடைய தலையை சுத்திட்டு பாடுற பாடல் வருமா? இன்னைக்கு அந்த பாடல்லாம் வர்றதுக்கு காரணம், ஊழியத்துக்கு வரும்போது அவனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்றதுக்கு லீடர்ஸ் இல்ல, பண்ணிங்களா இருக்கிறானுங்க.
அதை வச்சு என்னடா பண்ண போறீங்க? ஜனங்களுக்கு லீடர்ஸுங்களும் சொல்ல வேண்டியது ஜனங்களுக்கும் சொல்றது இல்லை, உருவாகிற ஊழியக்காரர்களும் கற்றுக் கொடுக்கிறது இல்லை. இது தெய்வத்திற்கு செய்கிற துரோகம். தேவ சித்தத்துக்கு புறம்பாய் செயல்படுகிற இந்த காரியம் தேவ சித்தத்துக்கு விரோதமாய் செய்கிற துரோகம், தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமாய் செய்கிற துரோகம். இதை செய்கிற ஒவ்வொரு லீடர்ஸும் தன் ஆவிக்குரிய வஸ்திரத்தை கரைப்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த தப்பை நான் பண்ணினேன். தேவன் சொல்றார், இந்த தப்பை நான் படைச்சேன்பா ஆதாம் ஏவால. நோவா காலத்துல எல்லாருமே எனக்கு கோபம் வந்துச்சு, என் கோபத்தை அடக்க முடியல, எல்லாத்தையும் அழிச்சேன், அதனால நான் கரைப்பட்டவன். தேவன் முன்னாடி வந்து சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்க தப்பு பண்ணும் பொழுதெல்லாம் ஆவேசப்பட்டு 1000, 10,000, 20,000, 30,000, 23,000 சொல்லி அழிச்சு அழிச்சே என்னை கரைப்படுத்தி கொண்டவன் நான். இந்த தப்ப இந்த பெந்தகோஸ்தே ஊழிய வட்டாரத்தில் நடக்கக்கூடாது. அந்த தப்பு செய்கிறவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கரைப்படுத்துகிறார்கள். நீங்க கேட்கலாம் இல்லையா, நீங்க யாரையுமே குற்றப்படுத்துறது இல்லையா? எனக்கு அந்த வேலையே கிடையாது. இது கர்த்தருடைய வார்த்தை, பேசிட்டு போயிட்டே இருப்பேன். நீங்க கீழே இறங்கினோன்னு உங்களோட ஐக்கியமாக இருப்பேன், உங்களோட சாப்பிடுவேன், உங்களோட பேசுவேன். அதுதான் இஸ்ரவேல் ஜெயக்குமார். இங்கே நான் இஸ்ரவேல் ஜெயக்குமாரே கிடையாது. இதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் என்ன இல்லை, தொடர்பு இல்லை, நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் கீழே இறங்கி உங்களோட பழகினேன்னா உங்களை விட எளிமையாக இருப்பேன். இங்கே வந்த பிறகு உங்களை விட நான் மேலே தான் இருப்பேன். தமிழ்நாட்டில் இருக்கிற 1 லட்சம் ஊழியக்காரங்க இருந்தாலும் அவங்களுக்கு மேலே தான் நான் நிற்பேன். ஏன்னா அது எனக்கு கொடுத்த ஸ்தானம் அதுதான். நான் கீழே இறங்கிட்டேன்னா நான் எல்லாரிலும் சிறியவனாயிருப்பேன். நான் யாரையும் குற்றப்படுத்துறது, எனக்கு கொடுத்த ஸ்தானம் அதுதான். ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நியாய தீர்ப்பை சொல்லி விடுகிறதற்கு எனக்கு ஒரு தைரியம் வேணும். அப்ப சொன்னார், நீ நியாய தீர்ப்பு சொல்லாத, நான் எழுதின நியாய தீர்ப்பை நீ பேசி பழகு. பிரச்சனை என்கிட்ட வரட்டும், உனக்கு எதுக்கு? ஆமென். ஆண்டவரே கோபம் வரும் பொழுதெல்லாம் தன் வஸ்திரத்தை கரைப்படுத்துகிறார். வாழ்க்கையில மனைவி மேல கோவப்படாதீங்க, புருஷன் மேல அம்மா மேல என்ன வேண்டாம், கோபம் வேண்டாம். விசுவாசிங்க மேல யாருக்கும் என்ன வேண்டாம், கோபம் வேண்டாம். எந்த விசுவாசியும் பலிபீடத்திலையும் சரி, தேவ சமூகத்திலையும் சரி, மனிதர்களுக்கு முன்பதாகவும் பழி வாங்குற வேலை செய்யாதீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் ஆவிக்குரிய வஸ்திரம், உங்கள் ஆசாரிய வஸ்திரம் கரைப்படும். இது எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கு இருக்கு? பிதாவு ஆகிய தேவனுக்கு இருக்கு. அவர் அதை தப்ப பண்ணி தான் தன்னை கரைப்படுத்திக்கிட்டேன்னு எழுதி வச்சிருக்கிறார். அந்த தப்பை நீங்க பண்ணாதீங்க. நீங்க எதுக்கு யாரையும் நியாயம் இருக்கிறீங்க?
நீங்க எதுக்கு யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதுக்கு இன்னொருத்தனை மிதிக்கணும்னு நினைக்கிறீங்க? எதுக்கு இன்னொருத்தனை நசுக்கணும்னு நினைக்கிறீங்க? நசுக்கிற வேலை நிறைய பாஸ்டர்ஸுங்க செய்யறாங்க, லீடர்ஸுங்க. அவங்கள விட கொஞ்சம் வேகமா அவங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவனாவது வளர்ந்தா இவங்க நசுக்குவாங்க. அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு நான் சொல்றேன், உன் அந்தரங்க உடுப்பு வரைக்கும் கரைப்பட்டிருக்கிறது, நீ சாக போற அவனை. யோக்கிய புருஷனா இருக்கிறேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? உன்னுடைய வெளி வஸ்திரம் முதற்கொண்டு உள் வஸ்திரம், சணல் வஸ்திரம் வரைக்கும், நிர்வாணத்தை மூடுற உன்னுடைய உள் வஸ்திரம் வரைக்கும் நீ கரைப்படுத்தி வச்சிருக்கிற. பிழைக்கலாம் நினைக்காத, நீயும் சாவே, உன் சந்ததியையும் சாவடிப்பார் ஆண்டவர். ஒரு வட்டாரத்தில் இவர் லீடர்னா இன்னொருத்தர் லீடரா வர்றது அவங்க என்ன செய்யறது இல்ல, விரும்புறது இல்லை. இவன் சபையை விட்டு இன்னொருத்தன் சபை வளர்ந்துருச்சுன்னா இவன் விரும்ப மாட்டான். எதுக்குல நீ இந்த மாதிரி கிறுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க? பெரிய பருப்பு நினைக்கிறீங்களா? பருப்பு உளுத்து போகும். பருப்பு என்ன செஞ்சிடும்? உளுத்து போயிடும். நிறைய பேருக்கு ஆண்டவர் நிறைய எச்சரிப்பு கொடுக்கணும்னு சொல்றார். அதான் டெய்லி அரை மணி நேரம் பேசி ஆன்லைன்ல போடலான்னு பாக்குறேன். ஆண்டவர் சொல்றார், நிறைய பேர் நசுக்கப்படுறாங்க. நல்ல வளர்ற ஊழியக்காரங்களை நசுக்கிறாங்க. எனக்கு பிடிக்கல அந்த தப்பை நான் பண்ணி நான் கரப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பெந்தெகோஸ்து ஊழியக்காரன் நசுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் அவனுக்கு நியாய தீர்ப்பு எழுத போறேன் சொல்லு. அவன் கஷ்டப்படுறான், அவன் அழைப்பு, அவன் பிரயாசம், அவன் வளர்றான், விட்டுட்டு போ. உன் சபை வளரல, அவன் சபை வளருதுன்னு அவனுக்கு எதுக்கு பொறாம? அவனை குற்றப்படுத்தணும்னு நினைக்கிற, அவனை நியாயம் தீர்க்கணும்னு நினைக்கிற, அவன் கெட்டவன் சொல்லணும்னு நினைக்கிற, அவன் வளர்ச்சியை வெட்டணும்னு நினைக்கிற, அவனை மிதிக்கணும்னு நினைக்கிற. எதுக்கையா இந்த புளிச்ச மாவு, இந்த துர்க்குணம் எதுக்கையா? உன்னுடைய ஆவிக்குரிய வஸ்திரத்தை கரைப்படுத்திக் கொள்வதற்கு நீ துணிகுரம் கொண்டதை நீ மறந்து போனால், ஆனால் தேவன் மறக்க மாட்டார். யாரையும் மிதிக்க கூடாது, யாரையும் நசுக்க கூடாது. தேவன் அந்த தப்பை பண்ணிட்டு தானே இப்ப அவரே தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என் வஸ்திரத்தை நான் கரைப்படுத்திட்டேன், நான் நசுக்கிட்டேனே, நான் நசுக்கிட்டேனே, நான் என் ஜனத்தை மிதிச்சிட்டேனே, என் ஜனத்தை அழிச்சிட்டேனே, என் ஜனத்தை கோவப்பட்டேனே. இதுன்னு அதுக்கு இவர் இந்த தப்பு பண்ண, தேவனே இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் மோசே போய் சொல்றான், நீ இந்த தப்பு கப்பு பண்ணி விட்டா உம்ம நாமம் தூசிக்கப்பட்டுரும், இந்த ஜனத்தை அழிக்காதிரும். அவன் அவருக்கு கோபம் உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. நோவா காலத்துக்கு மாறி போயிடுச்சு. நோவா காலத்துக்கு மாறி போன உடனே மோசே புரிஞ்சிட்டான், நம்ம ஆளு பழைய இடத்துக்கு போயிட்டாரு. யாரு யாரு?
அவர்கிட்ட இருக்கிற குணம் தான் நம்மகிட்ட. நான் பழைய மாதிரி இருந்தா எப்படி தெரியுமா? அவன் இப்போ சுகர்லாம் வந்து நான் என்ன ஆயிட்டேன், இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டேன். நான் முந்தி எப்படி தெரியுமா, அப்படியே அரிசியெல்லாம் சாப்பிட்டு பருப்பு கறி மீன் கோழிக்கெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருப்பேன் தெரியுமா? நான் பழைய மாதிரி இருந்தா நீ என் முன்னாடி இப்படி பேசுவேன். அதே மாதிரி அவருக்கு பழைய புத்தி வந்துடுச்சு தேவனுக்கு. அவர் உடனே நோவா காலத்தில் அழிச்சது போல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்தையும் ஒரே நாள் அழிச்சிருந்தார். மோசே பார்த்தாண்டே, அப்பா நம்ம ஆள் பழைய இடத்துக்கு போயிட்டாரு, இவரை விட்டுட்டா போய் எதாவது பண்ணிடுவார், வேணாம் போதிரும் இரு, நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். என்னப்பா இதெல்லாம் உம்ம ஜனம் தெரியுமா? அவர் சொல்ல திருப்பி தரேன், இது ஏன் ஜனம் இல்லை ஓன் ஜனன்ற. அவன் சொல்றேன் என் ஜனமே வேண்டாம், எனக்கு மனைவி பிள்ளைங்க போதும். நம்ம ஆளு அப்படி இல்லை, மனைவி பிள்ளை கூட வேண்டாம், ஊர்ல உள்ள ஜனம்லாம் ஏன் ஜனம். அட பாவி பசங்களா, லீடர்ஷிப்பை நடத்துறீங்க, 3 நாள் 2 நாள் கட்டுக்கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களாடா கலவாளி பசங்களா. கற்றுக் கொடுக்க வேண்டியதெல்லாம் கற்றுக் கொடுக்காம தேவையில்லாத கற்றுக் கொடுக்குறேன். முளையில பால் கறந்து பிள்ளைக்கு கொடுன்னு மாடை கொடுத்தா காளை மாட்டில் பால் கறந்து கொடுக்குறியா, செத்து போவ. இந்த நசுக்கிற வேலை மிதிக்கிற வேலையெல்லாம் அவர் செஞ்சு அது தப்பு, அதனால அவர் பரிசுத்த வஸ்திரமே கரைப்படுத்தி போயிருக்குன்னு வருத்தத்தில் எழுதி வச்சிருக்கிறார். அதை என்ன மாதிரி ஒரு தீர்க்கதரிசி எசேக்கியேல் வந்து சொல்றாரு, டேய் நானே கரைப்பட்டிருக்கிறேன்டா. எப்படி ஆண்டவரே, எனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் கரைப்படுறேன், எனக்கு மிதிக்கணும்னு தோணுது, நசுக்கணும்னு தோணுது. ஆமென். நம்ம ஆட்களுக்கெல்லாம் சில ஆள் கோபம் வந்தா ஐயோ என்ன வேலைலாம் காட்டுவாங்கன்றீங்க. ஆமென். பெரிய மினிஸ்ட்ரி ஒன்று இருக்கு, அங்கே தப்பு பண்ணிட்டா அவர் மனைவி ரூமில் பூட்டி போட்டு நசுக்கிறோம். ஆஃபீஸில் தப்பு பண்ணுவாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆண்களை வச்சு அந்த பாஸ் மனைவி பிடிச்சி ரூமில் போட்டு அடி பின்னிரும். அவர் யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருப்பார். வஸ்திரம் கரப்பட்டு இருக்கியா, எல்லாம் பெரிய லீடர்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர்கிட்ட பேசினாதான் அவன் அவன் கோமணம்லாம் என்னன்னு தெரியுது. கிழிஞ்ச கோமணம் இத்து போன கோமணம் கட்டிட்டு அலைகிறான். ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு வேலையாக தான் போச்சு. அவர் பேசும்போது சொல்றாரு, ஏய் எல்லா கோமணமும் இத்து கிடக்குடா, எப்ப நிர்வாணம் வெளியே தெரியுமோன்ற பயத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கான். வேண்டாம், நசுக்கிற வேலை, மிதிக்கிற வேலை, அழிக்கிற வேலை, பழி வாங்குற வேலை, நியாயம் இருக்கிற வேலை, குற்றப்படுத்துகிற வேலை, இதெல்லாம் செய்யவே, இதை செஞ்ச தேவன் கரைப்பட்டு இருக்கிறார். இந்த வேலையை விசுவாசிக்கிட்ட செய்யாதீங்க, மற்ற ஊழியக்காரங்க கிட்ட இந்த வேலையை செய்யாதீங்க. வளருங்க, ரொம்ப சந்தோஷம். என் பின்னாடி வந்தவங்க எத்தனையோ பேர் வளர்ந்துருக்காங்க. நான் ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு அளவை நியமிச்சவர் என் கூட இருக்கிறார். எனக்கு ஒரு அளவை நியமிச்சவர் என் கூட இருக்கிறார். அது போதும் எனக்கு. அலையில அவர்கிட்ட நான் சண்டையே போட்டுக்கிட்டு இருந்தாலும் போக மாட்டேன் பாரு.
நான் சண்டையே போட்டுக்கிட்டு இருப்பேன். அவர் சொல்லுவார், நீ என்ன வேணா பேசல, எனக்கு காதே கேட்காதும் பாரு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கு. அந்த அம்மா அவங்க வீட்டுக்காரர் நல்லா குடிப்பார், சரியான தண்ணி வண்டி. குடிச்சிட்டு கொத்தனார் குடிச்சிட்டு வந்தார்னா நைட்டு 10-11 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பார். அந்த அம்மாவில் இந்த அம்மாவோட கெட்ட வார்த்தை அது இது கண்ட கழுதையும் பேசுவார். அந்த அம்மாவுக்கு சத்தம் கட்டாம தூங்கும். ஏன்னா அதுக்கு என்ன கேட்காது. இந்த பக்கம் வீட்டில் இருக்கிறவன் தூங்க மாட்டான், இந்த பக்கம் வீட்டில் இருக்கிறவன் தூங்க மாட்டான், எதிர் வீட்டில் இருக்கிறவன் தூங்க மாட்டான், பின்னாடி வீட்டில் இருக்கிறவன் தூங்க மாட்டான். அவர் மனைவி கதவை திறந்து போட்டு சத்தம் கட்டாம தூங்கும். இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஹவுஸ் ஓனர் சார், இவங்க ஒரே ஒருத்தரா சார், நைட்டெல்லாம் இந்த ஆள் குடிச்சிட்டு குழப்பம் பண்ணி தூங்க விட மாட்டேங்கிறான், கத்திக்கிட்டே இருக்கான். அந்த அம்மாவுக்கு ஊமை, அது பேச தெரியாது, காது கேட்காது, அதுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. அது 10 8 மணி ஆனால் 9 மணி ஆனால் சாப்பிட்டு தூங்கிடுது சார். இந்த இவர் தூங்கவே மாட்டேங்கிறாரு, காலையில் 3 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. சில நேரத்தில் நான் ஆண்டவர்கிட்ட அப்படி தான் சண்டை போடுவேன். அவர் சொல்லுவார், நான் இப்போ காது கேட்காதவனை போல இருக்கிறேன், பேச அறியாதவனை போல இருக்கிறேன்னு சொல்லுவார். சில நேரத்தில் நான் கேட்பேன், நோண்டி புடுங்கி கேட்பேன், ஒரு வார்த்தையை சொல்லும். அவர் சொல்லுவார், நான் பேச அறியாதவன் போல இருக்கிறேன், இப்போ உங்ககிட்ட என்னால் பேச முடியாது. நான் எவ்வளவு பேசுகிறேன், உங்கள் காதில் எதுவுமே கேட்கலையா? நான் காது கேட்காதவனை போல இருக்கிறேன். அப்பா, இந்த எஜமானை விட்டுட்டு எங்கே போகிறதுங்க? எவ்வளவு அருமையான ஒரு எஜமானை விட்டு எங்கே போக முடியும் சொல்லுங்க? ஒரு எளிமையான நடைமுறையில் பேசுகிற தெய்வம் அந்த ஆண்டவர் தான் இப்போ சொல்றாரு, நான் தப்பு பண்ணி கோபப்பட்டு மிதித்து அழித்து நியாயம் தீர்த்து என்னை கரைப்படுத்தி கொண்ட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் ஊழியக்காரர்களை மிதிக்கிற வேலை நசுக்கிற வேலையெல்லாம் செய்யாதீங்க. ஆமென், ஆமென். பக்கத்து தெருவில் ஒரு சர்ச்சை இருக்கு, வளர்ந்தா வளர்ந்துட்டு போட்டோம், நமக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. அதுக்காக நீங்கள் அவங்கள ஆள் வச்சு நசுக்க வேண்டிய அவசியம், வார்த்தையால் நசுக்க வேண்டிய அவசியம், அவங்ககிட்ட இருக்கிற சில விசுவாசிகளை திருடி அவங்கள நசுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சந்தோஷம், வளர்ந்துட்டு போ. சில இடத்துல ஒருத்தர் யூடியூப்ல சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, நாங்கள் எழுப்புதல் ஜெபத்தை நடத்துகிறோம், எழுப்புதல் ஜெபத்துக்கு விரோதமாய் நீங்கள் யூடியூப்ல பேசிக் கொள்கிறீர்கள், உங்களை கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டினார்களாம். அவன் நாங்க எழுப்புதல் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்ன பிசினஸ்? எழுப்புதல் பிசினஸ். அதுக்கு விரோதமா நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களை கொலை பண்ணிடுவோம்னு ஒருத்தர் போன் பண்ணி சொல்லியிருக்கிறார். என்ற அறிவு கிட்ட முட்டா பயிலுலா.
ஒரு எலும்பாடா உன்கிட்ட இருக்கு, அதை பிடிக்க வந்த மாதிரி நீ நாய் மாதிரி கக்குற. ஒரே ஒரு எலும்பு துண்டுக்கு 10 நாய் சண்டை போடும். நிறைய எலும்பு ஆண்டவர் போட்டிருக்கிறார். அவன் ஒண்ணு தூக்கிட்டு போட்டுமே, உன் எலும்பு எடுக்க வந்த மாதிரி நீ ஏன்டா அவனை மிரட்டுற ஆள் வச்சு நசுக்கிறியா? நீங்க எவ்வளவு பெரிய லீடரா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பத்தி எனக்கு கொடுக்கிற ரிசல்ட் வேதத்தின்படி நீ ஒரு குழந்தை. அவர்கிட்ட பேசி பழகி பாருங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களுடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க, உங்களுடைய ஆவிக்குரிய வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க, நீதியின் வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க, சாட்சியின் வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க, ஆசாரிய வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க, லேவிய வஸ்திரத்தை கரப்படுத்திடாதீங்க. நிறைய வசனங்கள் இருக்குது. உங்களோட பரிசுத்த வஸ்திரத்தை ஒரு நாள் என்ன செஞ்சிடாதீங்க, கரப்படுத்திடாதீங்க. அதெல்லாம் கழுவி எடுக்க முடியாது. அவர்கிட்ட என்ன பிளிச்சிங் பவுடர் தண்டன்னா வச்சிருக்கிறாரா கழுவுறதுக்கு? ரத்தமே கழுவ முடியாது, பாவத்தை தான் கழுவ முடியும். கரையை கழுவுன்னு எங்கேயாவது எழுதியிருக்கிறாரா? ஒண்ணு என்ன பாவம் செவப்பா இருந்தா நான் கழுவேனார், எங்கேயாவது கரையை நீக்குவேன்னு சொல்லியிருக்கிறாரா? ஸ்பெஷல் பிளிச்சிங் பவுடர் லிக்விட் என்கிட்ட இருக்கு, வா மகனே உன்னுடைய கரையெல்லாம் தீர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு உங்களை பிளிச்சிங் தண்ணியில முக்குனா 3 நிமிஷத்துல செத்து போவீங்க. பிளிச்சிங் தண்ணியில உங்களை முக்கி வச்சா எத்தனை நிமிஷத்துல செத்து போவீங்க? பிளிச்சிங் பவுடர் போட்டு பாத்ரூம் கழுவிருக்கீங்களா? பிளிச்சிங் பவுடர் போட்டு பாத்ரூம் கழுவுறவங்க எத்தனை பேர்? எங்க வீட்டில் பிளிச்சிங் பவுடர் போட்டு பாத்ரூம் கழுவாங்க. அது போட்ட உடனே தேய்ச்சேன்னா மூச்சு முட்டிடும், பயங்கர எஃபெக்ட். அதை போட்டு அப்படியே லைட்டாக தேய்ச்சி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அது எஃபெக்ட் எல்லாம் அந்த அசுத்தம் எடுத்துரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிதானமாக கதவை திறந்து வச்சுட்டு கழுவிடலாம். இது வந்து கடையில் விற்கிற ப்ளீச்சிங் பவுடர். ஒரிஜினல் ப்ளீச்சிங் தண்ணி இருக்கு, அது கண்ணாடி பாட்டிலில் தான் வைக்க முடியும். பிளாஸ்டிக் பாட்டில் அந்த ப்ளீச்சிங் தண்ணியை வாங்கினீங்கன்னா 10 நிமிஷத்தில் அந்த ப்ளீச்சிங் தண்ணி வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டில் அப்படியே அரிச்சிரும். பாட்டில் இருந்த இடமே. இப்போ உங்ககிட்ட என்கிட்ட இருக்கிற கரையெல்லாம் போக்கணும்னா எதில் தான் முக்கணும்? 10 குடம் ப்ளீச்சிங் தண்ணி வாங்கி உங்களை முக்கியம். பெரிய லீடர், இவர் பெரிய பிஷப்பு, இவருக்கு 2 குடம் 3 குடம்லாம் பத்தாது, 10 குடம் ப்ளீச்சிங் தண்ணி வாங்கி அவன் இந்த 500 லிட்டர் ட்ரம்மில் இவனை உட்கார வச்சு எலும்பாம கையை காலை கட்டி உள்ள போட்டு, நீ 30 வருஷமா கரைப்பட்டிருக்க, இது கொஞ்ச நேரத்தில் போவாது, இது 40 வருஷமா கரைப்பட்டிருக்க. தமிழ்நாட்டில் கரைப்பட்டா போதும், கரை போட்டிருந்தா சீக்கிரம் எடுத்துடலாம். அமெரிக்காவில் போகும்போது கரைப்பட்டிருக்க, ஆஸ்திரேலியா போகும்போது கரைப்பட்டிருக்க, சுவிட்சர்லாந்து போகும்போது கரைப்பட்டிருக்க, சிங்கப்பூர் போகும்போது கரைப்பட்டிருக்க, சுலோன் போகும்போது கரைப்பட்டிருக்க. அவன் அப்போ நிறைய ஊரில் போய் போய் கரைப்பட்டிருக்க. அதனால ஒன்று 10 நிமிஷத்துல கழுவ முடியாது, ஒன்று ஒரு 3 நாள் அவிக்கணும். பிளிச்சிங் தண்ணியில் துணியை அவிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வண்ணா வீட்டில் பார்த்துருக்கீங்களா? பிளிச்சிங் தண்ணியில் எதை அவிப்பாங்க? துணியை அவிச்சு கரையெல்லாம் நீக்கி உங்களுக்கு சுத்தமாக தருவாங்க. அந்த மாதிரி உங்கள் கரையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி 500 லிட்டர் தண்ணி கேன் வாங்கி அதுக்குள்ளே கழுத உன்னை பிஷப்பை உட்கார வச்சு கையை காலை கட்டி உட்கார வச்சு இந்த பிளிச்சிங் தண்ணியெல்லாம் ஊற்றி அதை ஒரு மூடி போட்டு இல்லைன்னா ஒரு துணியை போட்டு கட்டி அவனை 3 நாள் வச்சுட்டா அப்புறம் அடக்கம் பண்ணிடலாம். கரையும் போயிடும், அடக்கமும் பண்ணிடலாம்.
கரையும் போயிரும், அடக்கமா. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் சொன்னார், கடைசியா நான் அப்படிதான் செய்யணும் போல தோணுது இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படின்றார். ஓ, ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா அவர் கற்றுக் கொடுக்கறதெல்லாம் எக்கச்சக்கமாக கற்றுக் கொடுக்குறாருங்க. அங்கே அப்புறம் எங்கிட்ட வந்து கற்றுக் கொடு, எங்கே போய் சொல்ல, இது எல்லாம் நம்ம இதை சொல்றதுக்கு பாஸ்டர்ஸுங்க கொஞ்சம் பேர் தானே இருக்காங்க. ஆண்டவர் சொல்றார், நீ காற்றுல விடு, சத்தம் எப்படியாயிலும் போகும், ஆள் இருந்து பேசணும்னு என்ன செய்யாத, யோசிக்கவே நீ பேசல, காத்துல அந்த சத்தம் போகும், கரப்பட்டவன் உணருவான், தூங்க மாட்டான். என்ன நசுக்குன்னா அவனை ஆண்டவர் நசுக்கிடுவார். அதனால தான் ஆண்டவர் இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் அவனே நசுங்கிடுவான். என்ன நசுக்கணும்னு எழும்புனான்னா ஒரு கண்ணு போயிடும். அந்த கண்ணை ரெடி பண்ணிட்டு திரும்ப என்ன நசுக்கணும்னு நினைச்சா இன்னொரு கால் போயிடும். அந்த காலை ரெடி பண்ணிட்டு நசுக்கணும்னு நினைச்சா கிட்னி போயிடும். அதையும் காசு கொடுத்து புதுசாக்கிட்டு இவனை அழிச்சிடலான்னு பார்த்தா மூளை காய்ச்சல் வந்துடும். என்ன அழிக்கணும் நசுக்கணும்னு அவனை நினைச்ச நீ உன் பிள்ளை எல்லாம் சேர்த்துக்க. எரேமியாவை சாகடிக்க முடியுமா? தண்ணி இல்லாத எவ்வளவு ஆழமான கிணத்துல போட்டாலும் பழைய சேலை கயிறை புண்டு பண்ணி அவனை தூக்குறதுக்கு தேவன் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறார். எரேமியாவை பள்ளத்துல போட்டு கிணத்துல போட்டு தண்ணி இல்லாத பால் கிணத்துல போட்டு சாப்பாடு இல்லாம இருள சாகடிச்சிடலான்னு போட்டாங்களே, தேவன் சும்மா இருந்தாரா? மேலான அதிகாரத்துக்குட்பட்டவர்களை எல்லாருடைய கண்களையும் கர்த்தர் குருடாக்கினார். ஒருவன் அங்கே பழைய சேலையை கயிறாய் உண்டு பண்ணி அங்கேதானே போட்டு எரேமியாவை வெளியே கொண்டு வந்தான். தேவ சத்தம் இடுகிற ஒருவனை நசுக்குவது கடினம். அப்படியே நசுக்குனா உன்னுடைய பல சந்ததி சபிக்கப்படும். கவனமாயிருங்க. எப்படி இருங்க? கவனமாயிருங்க. உங்களுடைய நாட்களை கரப்படுத்தாதீங்க. ரெண்டாவது, உங்களுடைய ஆவிக்குரிய வஸ்திரத்தை, ஊழிய வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை, பரிசுத்த வஸ்திரத்தை, நீதியின் வஸ்திரத்தை, துதியின் வஸ்திரத்தை, நிறைய வசனம் இருக்கு. எனக்கு மேலே நிறைய வஸ்திரம் வச்சிருக்கேன். ஒரு இந்த சட்டைக்குள்ள நிறைய வஸ்திரம் இருக்கு. நீதியின் வஸ்திரம் இருக்கு, துதியின் வஸ்திரம் இருக்கு, ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கு, பரிசுத்த வஸ்திரம் இருக்கு, லேவிய வஸ்திரம் இருக்கு, ஆசாரிய வஸ்திரம் இருக்கு. எல்லா வஸ்திரத்தையும் கர்த்தர் எனக்கு என் உடுத்து அனுப்பி இருக்கிறார். ஆமென். அந்த வஸ்திரத்தை எல்லாம் நான் கரைவில்லாம நான் பாதுகாப்பாய் அவரிடத்துல கொண்டு போய் கொடுக்க வேண்டியது என் மேல் விழுந்திருக்கிற கடமையா இருக்கிறது.